தமிழகத்துல நடந்த தேர்தலில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்திருக்கிறதாகவும் இந்த வாக்குப்பதிவு சதவீதத்துல பெரும் குளறுபடி நடந்திருக்கிறதாகவும் தொடர்ந்து செய்திகள் வந்துட்டு இருக்கு. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் உட்பட நிறைய பேர் இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது பற்றி தெளிவா பார்க்க போறோம். அடுத்து ஒரு பக்கம் மோடிஜி அவர்கள் நம்முடைய பப்புஜி அவர்களை போட்டு கலாய் கலாய்னு கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பிரதமருடைய கான்வாய் போகும்போது முகமது நலாபாட் அப்படிங்கிற ஒரு நபர் அத்துமீறி போராட்டத்துல ஈடுபட்டிருக்கா. லிட்ரலி இது ஒரு த்ரெட், ஓகேங்களா? இது ஒரு த்ரெட்டு. கூடவே கர்நாடகா பாஜக என்ன பண்ணிருக்காங்க, கர்நாடகா முதல்வருடைய புகைப்படத்தை யூஸ் பண்ணி தரமான ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காங்க. அதை எலெக்ஷன் கேம்பெயினாவும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது பற்றி பார்த்துடலாம். நெக்ஸ்ட் லாஸ்டா போட்ட ஒரு வீடியோல தமிழகத்துல பாஜகவுக்கு ஓட்டு போட்ட ஒரு பெண்ணை, கடலூரை சேர்ந்த ஒரு பெண்ணை திமுக காரங்க அடிச்சே கொன்னதை பார்த்திருந்தோம். அதே மாதிரியான ஒரு சம்பவம் கர்நாடகால நடந்திருக்கு. பிரதமர் மோடி அவர்களை குறித்து பாட்டு பாடுறதுனால ஒரு சில இஸ்லாமியர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த நபரை போட்டு அடிச்சிருக்காங்க, அவர் மேல யூரின் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ஜிந்தாபாத், அல்லாஹ் அக்பர்லாம் சொல்ல சொல்லியிருக்கானுங்க. அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட் போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நேத்து வாக்குப்பதிவு டேட்டா சொல்லிட்டு நாம ஒரு விஷயத்த பார்த்திருந்தோம் இல்லையா, அது பொய்யாமா, அந்த அளவு தமிழகத்துல வாக்குப்பதிவு நடக்கலன்னு தமிழகத்துடைய தலைமை தேர்தல் அதிகாரியே சொல்லியிருக்காரு. அதுக்கு அப்புறமா நள்ளிரவுல தமிழகத்துடைய தலைமை தேர்தல் அதிகாரி இந்த அளவுதான் வாக்குப்பதிவு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு டேட்டாவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நாம பார்த்த அந்த ஒரு டேட்டா போய் புதுசா ரிலீஸ் பண்ணிருக்காங்க இல்லையா, அதுதான் உண்மைன்னு சொல்றாங்க. அதுவும் உண்மையா இல்லைன்னா ஃபேப்ரிகேட் பண்ணதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அவர் சொல்றாரு, அதை நாம அப்படியே சொல்றோம். இதை பாருங்க, 11 மணிக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் பதிவான வாக்கு சதவீதம் குறித்து காலை 11 மணிக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ. ஆனா இவரு பிரஸ் மீட் கொடுக்கல, 11 மணிக்கு பிரஸ் மீட் கொடுக்கல. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 3-4 முறை அவர் பிரஸ் மீட்டை புறக்கணிச்சிருக்காரு. நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, தமிழகத்துல இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்ஸ் இவங்களே பாத்தீங்கன்னா இந்த விவகாரத்தை கீழ்ச்சி தொங்க விடுறாங்க. இந்த அளவு குளறுபடிகள் தமிழகத்துல நடந்ததே இல்லை, இதுதான் முதல் தடவையா நடக்குது. முதல் முறையா தமிழகத்துடைய தலைமை தேர்தல் அதிகாரி இத மாதிரி பிரஸ் மீட்டை புறக்கணிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி மேல செய்தியா போட்டுட்டு வராங்க. இத பாருங்க, தேர்தல் ஆணையம் குளறுபடி. லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் 72.09% ஓட்டுகள் பதிவாகி இருப்பதாக நேற்று மாலை அறிவித்த தேர்தல் ஆணையம் நள்ளிரவில் அதை 69.46% என மாற்றி அறிவித்தது. நள்ளிரவுல உண்மையான டேட்டாவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. எதுக்கு நள்ளிரவுல ரிலீஸ் பண்றீங்க? பொறுமையா அடுத்த வருஷம் ரிலீஸ் பண்ணலாம் இல்லையா? ஆமா, சாயங்காலம் ஒரு டேட்டா சொல்றீங்க, நைட் ஒரு டேட்டா சொல்றீங்க, எதுக்கு சார்? உண்மையாலே தமிழகத்துல எந்த அளவு வாக்குப்பதிவு நடந்திருக்கு? ஏன் ஒரு டிரான்ஸ்பரன்சியே இல்ல? இத மாதிரி செய்திகளை பார்த்ததுக்கு அப்புறமா சோசியல் மீடியால இருக்கிறவங்க இவர் கண்டிப்பா அவருடைய பதவியை ராஜினாமா செய்யணும், எதனால இவர் இத மாதிரிலாம் பண்றாரு, தலைமை தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா, அவங்க இவர் மேல விசாரணையை நடத்தணும், அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னென்னவோ கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க.
நீங்க வேணும்னா இத மாதிரி செய்திகளுக்கு கீழே வந்த கமெண்ட்ஸை போய் பாருங்க, நிறைய பேர் கழுவி கழுவி ஊத்திருப்பாங்க. தமிழகத்துல பதிவான வாக்குப்பதிவு சொல்றதுல எவ்வளவு குளறுபடிகள் தமிழகத்துல நடந்திருக்கு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. தொகுதி வாரியான வாக்குப்பதிவு சதவீதத்தில் பெரும் குளறுபடி. தமிழகத்தில் மக்களவை தேர்தலில் தொகுதி வாரியாக நேற்று அறிவிக்கப்பட்ட வாக்கு சதவீதத்தில் பெரும் வேறுபாடு இருப்பதாக குழப்பம். தென் சென்னை தொகுதியில் முதலில் அறிவிக்கப்பட்டதை விட 13.55% வாக்குகளை குறைத்து அறிவித்துள்ளது தேர்தல் ஆணையம். மத்திய சென்னையில் முதலில் அறிவித்ததை விட 13.44% குறைத்தும், தூத்துக்குடியில் முதலில் அறிவித்ததை விட 10.97% குறைத்தும் அறிவிப்பு. வட சென்னையில் முதலில் அறிவித்ததை விட 9.13% குறைத்தும், ஸ்ரீபெரும்புத்தூரில் முதலில் அறிவித்ததை விட 9.58% குறைத்தும் அறிவிப்பு. நெல்லையில் முதலில் அறிவித்ததை விட 6.36%, கோவையில் முதலில் அறிவித்ததை விட 6.36% வாக்குகள் குறைத்து அறிவிப்பு. குமரியில் முதலில் அறிவித்ததை விட 4.69%, திருச்சியில் முதலில் அறிவித்ததை விட 3.79% வாக்குகள் குறைத்தும் அறிவிப்பு. சிவகங்கையில் முதலில் அறிவித்ததை விட 7.11% குறைத்தும், மதுரையில் முதலில் அறிவித்ததை விட 7.06% குறைத்தும் வாக்குகள் குறைத்து அறிவித்தது தேர்தல் ஆணையம். தமிழகத்துல மட்டும் கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் ஓட்டே போடல. அது மட்டும் இல்லாம நிறைய பேருடைய பெயர்களை நீக்கியிருக்காங்க. அந்த ஓட் லிஸ்ட் இருக்கு இல்லையா, அவங்களுடைய பெயர்களை அதுல இருந்து நீக்கியிருக்காங்க. மத்ததை பத்தி எல்லாம் வாய்க்கிழிய பேசக்கூடிய இங்க இருக்கக்கூடிய சமூக போராளிகள் இந்த விவகாரத்தை குறித்து யாராச்சும் பேசுறாங்களா? வாயை திறக்கிறாங்களா? இல்ல, ஒருத்தனும் பேசவே இல்லை. அவ்வளோ பேர்களுடைய பெயர்களை நீக்கியிருக்காங்க, எந்த விதமான காரணமும் சொல்லாம நீக்கியிருக்காங்க. இது குறித்து எவனும் பேசவே இல்லை. ஆனா வாயை திறந்தா மட்டும் நாங்க திராவிடர்கள், நாங்க அவங்க, நாங்க இவங்க, எங்களாலதான் இதெல்லாம் சாத்தியமாச்சு, நாங்க இல்லைன்னா நீங்க இல்லவே இல்லை, குரலற்றவன் குரல் நாங்கள் அப்படி மாதிரிலாம் பேசுவானுங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பேசுவானுங்க. அவனுங்க யாருமே இந்த விவகாரத்தை குறித்து பேசவே இல்லை. கிட்டத்தட்ட 1.5 கோடி பேரு ஓட்டே போடல, நிறைய பேர்களுடைய பெயர்களை நீக்கியிருக்காங்க. ஒரு குடிமகனுடைய அடிப்படை உரிமையை ஓட்டு போடுறதா அந்த உரிமையை கூட பறிச்சிருக்காங்க. இது குறித்து எவனாச்சும் கேள்வி எழுப்புனானா? இல்ல, எவனும் கேள்வி கேட்கவே இல்லை. அடுத்து இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. நடிகர் சூரியன் பெயர் வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்டது குறித்து விசாரணை நடத்தப்படுகிறது. மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன். எஸ் சார், நடிகர் சூரியனா உடனே பாப்பீங்க, அது பற்றி விசாரணை நடத்துவோம் அப்படி மாதிரி சொல்லுவீங்க. ஆனா சாதாரண மக்களுக்கு இந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு, அதுவும் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கு. அதே போல கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்டவருடைய பெயர்களை நீக்கியிருக்காங்க. இதை பத்தி எல்லாம் நீங்க விசாரிக்க மாட்டீங்களா? இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. நிறைய பேர் அதை ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்காங்க. அப்பெல்லாம் யாருமே இதை பற்றி பேசவே இல்லை. ஆனா நடிகர் சூரியனுடைய பெயர் வாக்காளர் லிஸ்ட்ல இருந்து நீக்கிறது குறித்து இது மாதிரியான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க.
அதை குறித்து நாங்க விசாரிக்கவும் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்ற, ஒரு நாட்டினுடைய குடிமகனுடைய அடிப்படை உரிமை ஓட்டு போடுறது, அதை பறிச்சிருக்கீங்க சார். எங்க கிட்ட இருந்து வரியெல்லாம் வாங்குறீங்க, ஆனா எங்களை ஓட்டு போட விட மாட்டேன்றீங்க. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஓப்பனா பிரஸ் மீட்லயே சொல்லியிருந்தாரு, ஒரே பூத்துல 850 பேர்களை நீக்கியிருக்காங்கன்னுட்டு. அது குறித்தான எந்த ஒரு விளக்கமும் இல்ல, அது குறித்தான விசாரணை நடத்தப்படும் அப்படி மாதிரி யாரும் சொல்லவே இல்லை. ஆனா நடிகர் சூரி அப்படின்னு சொன்ன உடனே எப்படி விசாரணை நடத்துறாங்கன்னு பாருங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி நிறைய பாஜகவினர் பல குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அவங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியிருக்காங்க. தேசிய கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மறுதேர்தல் நடத்தணும், நிறைய பேர்களை ஓட்டே நீங்க போட விடல அப்படி மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அது பத்திலாம் பெருசா எந்த விதமான விளக்கமும் கொடுக்காம நடிகர் சூரியன்னு வரும்போது மட்டும் ஏன் இப்படி விளக்கம் தராங்க, விசாரணை நடத்த விடும்னா சொல்றாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல சார்? நெக்ஸ்ட், நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்களை எப்படி கலாச்சி தள்ளியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. வயநாட்டிலும் ராகுல் தோல்வி மோடி. 2019 அமேதியில் தோல்வியடைந்த ராகுல் காந்தி மீண்டும் கேரளாவில் வயநாட்டு தொகுதியில் போட்டியிடுகிறார். இந்த முறை வயநாட்டிலும் அவர் தோல்வி அடைவார். தேர்தலுக்கு பிறகு அவர் வேறு ஒரு பாதுகாப்பான இடத்தை, அதாவது ஒரு தொகுதியை தேடி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த காங்கிரசுடைய பரம்பரை தொகுதி தான் அமேதின்னு சொல்லப்படுறது. அங்க ஸ்மிருதி இரானிக்கு பயந்து நம்முடைய பப்புஜி அவர்கள் வயநாட்டுல வந்து போட்டிட்டாரு. அங்க முக்கியமான இடத்தை விட்டுட்டு சவுத்துல, டவுன் சவுத்துல கேரளால வந்து போட்டிட்டு இங்க வின் பண்ணாரு. அவருடைய தொகுதி, அவரது மட்டும் கிடையாதுங்க, அவங்களுடைய குடும்பமே இருக்கு இல்லையா, அவங்களுடைய குடும்பத்தோடைய சொந்த தொகுதினே இவங்க சொல்லிப்பாங்க அமேதிய. அந்த அமேதியில இவரு தோத்து போனாரு. அப்ப பாத்துக்கோங்க, காலங்காலமா காங்கிரஸ் அமேதியில எதை மாதிரியான ஆட்சி கொடுத்துருப்பாங்க. அதனாலதான் நம்மளுடைய மோடி அவர்கள் இப்போ இது மாதிரி சொல்லியிருக்காரு, வயநாட்டிலேயும் இந்த பப்புஜி தோத்து தான் போக போறாரு, அடுத்த தேர்தலில் அவரு வேற ஏதாச்சும் ஒரு சேஃபான தொகுதியை தேடிட்டு போயிடுவாரு. அடுத்து கர்நாடகா காங்கிரஸ் நிர்வாகியான முகமது நலாபாட் அப்படிங்கிற ஒரு நபர் பிரதமருடைய கான்வாய் போகும்போது அங்கிருந்த செக்யூரிட்டி எல்லாம் மீறி அத்து மீறி போராட்டத்துல ஈடுபட்டிருக்கான். அதாவது மோடி அவருடைய பாதுகாப்புக்கு எதிராக இவன் சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கான். இதை கொஞ்சம் பாருங்க. கர்நாடகாவில் பிரதமர் கான்வாயின் அத்துமீறல், காங்கிரஸ் நிர்வாகி கைது. சிக்கபல்லாபூரில் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்ற பிரதமர் மோடி பிரச்சாரத்தை முடித்துவிட்டு சாலை மார்க்கமாக பெங்களூரு சென்று கொண்டிருந்தார். போலீசார் தடுப்பை மீறி திடீரென போராட்டத்தில் ஈடுபட்ட முகமது நலாபாட். இந்த பெயர் இருக்கு இல்லையா, முகமது நலாபாட் அப்படிங்கிற இந்த பேரு, இதை நான் எங்க கேள்விப்பட்டிருக்கேனே சொல்லி கூகுள்ல சர்ச் பண்ணும்போது சில ஷாக்கிங்கான விஷயம்லாம் கிடைச்சது. இங்க சைட்ல போடுறோம் பாருங்க. After 116 days in jail Mohammed Nalapad out on bail. இது 2018 ஜூன் மாசம் 15ஆம் தேதி நடந்தது. இவனை எதுக்கு தூக்கி உள்ள வச்சிருந்தாங்கன்னா, அட்டம்ப்ட் மர்டர் கேஸ்ல இவனை தூக்கி உள்ள வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 116 நாள் இவன் ஜெயில இருந்தா. அதுக்கப்புறமா ஏகப்பட்ட முயற்சிகள் எடுத்ததுக்கு அப்புறமா, காசுலாம் கொடுத்ததுக்கு அப்புறமா இவனுக்கு பெயில் கிடைச்சிருக்கு. அதுவும் கண்டிஷன் பெயில் தான் கிடைச்சிருக்கு. இவன் தான் இப்போ பிரதமருடைய கான்வாயில இது மாதிரியான விஷயத்தை செஞ்சிருக்கான். நெக்ஸ்ட் பார்க்க போறது உண்மையிலே செம ஃபன்னா இருக்கும். இங்க சைட்ல போடுறோம் பாருங்க. The difference is very clear. 2013 இத மாதிரி போயிட்டு இருந்தாரு.
2023ல இப்ப இதை மாதிரி போயிட்டு இருக்காரு அப்படி மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது டாய்லெட்ஸ்லாம் நம்முடைய மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் கட்டி கொடுத்தாரு. இந்தியா முழுவதும் பல லட்ச டாய்லெட்ஸ்களை ஃப்ரீயாவே கட்டி கொடுத்திருந்தாரு 2013ல. அதாவது காங்கிரஸோடைய ஆட்சி காலகட்டத்துல இத மாதிரிதான் எல்லாருமே வெளியில போயிட்டு இருந்தாங்க. ஆனா மோடி அவர்கள் பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா இந்தியா முழுவதும் கழிப்பறை இல்லாத இடங்கள்ல ஃப்ரீயாவே கழிப்பறை கட்டி கொடுத்திருந்தாங்க. இப்ப எல்லாருமே இத மாதிரி பாத்ரூம் போறாங்க அப்படிங்கிற மாதிரி கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா இருக்கார் இல்லையா, அவருடைய புகைப்படத்தையே போட்டு இப்படி ஒரு விளம்பரத்தை பண்ணிருக்காங்க. இது செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அதுவும் சிட்டிங் சிஎம்ஆ கூட சித்தராமையாவே இவங்க அவங்களுடைய எலெக்ஷன் கேம்பெயின் மெட்டீரியலா யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுல இந்த கர்நாடகா காங்கிரஸ் தான் பாவம் பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்களேன். நெக்ஸ்ட் லாஸ்டா ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தா, அதுல தமிழகத்துல தாமரைக்கு ஓட்டு போட்ட ஒரு பெண்ணை திமுக காரங்க அடிச்சு கொன்ன ஒரு சம்பவத்தை, கொடூரமான சம்பவத்தை பற்றி பார்த்திருந்தோம். அதே மாதிரி கர்நாடகால மோடி அவர்களை குறித்து ஒரு பாட்டு பாடுனதுனால சில இஸ்லாமியர்கள் அந்த நபரை அடிச்சிருக்காங்க, சிகரெட்ல சூடு வச்சிருக்காங்க, அவர் மேல யூரினும் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அல்லாஹ் அக்பர்லாம் சொல்ல சொல்லியிருக்கானுங்க. இது கொஞ்சம் பாருங்க.
ಹೇಳಿ ಸರ್,
ಸರ್, ಏನಾಯ್ತು ಸರ್ ಇದು? ಎಲ್ಲಿ ಸರ್ ಇದು?
ಸರ್, ಇದು ನಾನು ಗೌರ್ಮೆಂಟ್ ಗೆಸ್ಟ್ ಹೌಸ್ ಹತ್ರ. ನಾನು ಆ್ಯಕ್ಚುಲಿ ಲಾಸ್ಟು ವೀಕು ಒಂದು ಸಾಂಗ್, ಮೋದಿ ಸಾಂಗ್ ರಿಲೀಸ್ ಮಾಡಿದ್ದೆ. ಆ್ಯಕ್ಚುಲಿ ನಮ್ಮ ಆಫೀಸಲ್ಲಿ ಎಲ್ಲ ಕಡೆಯಿಂದ ಬಂದು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್, ನನಗೆ ಗೊತ್ತಿರೋ ಫ್ರೆಂಡ್ಸ್ಗಳಿಗೆಲ್ಲ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿಸ್ತಾ ಇದೆ, ಚಾನಲ್ ಶೇರ್ ಮಾಡ್ತಾ ಇದೆ. ನಾನು ಕೂತ್ಕೊಂಡಿದ್ದೆ, ಯಾರೋ ಒಬ್ಬ ಹುಡುಗ ಬಂದ ಗೌರ್ಮೆಂಟ್ ಗೆಸ್ಟ್ ಹೌಸಲ್ಲಿ. ನನಗೆ ಖಂಡಿತವಾಗ್ಲೂ ಅವ್ನು ಮುಸ್ಲಿಂ ಅಂತ ಮದರ್ ಪ್ರಾಮಿಸ್ ಗೊತ್ತಿರಲಿಲ್ಲ. ನಾನು ಅವ್ನಿಗೆ ಈ ಥರ ನಮ್ದೊಂದು ಸಾಂಗ್ ಮಾಡಿದ್ದೀನಿ ಸರ್, ಇಷ್ಟ ಆದರೆ ನೋಡಿ, ನಮ್ಮ ಚಾನಲ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ, ನಿಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಹತ್ರ ಎಲ್ಲ ಶೇರ್ ಮಾಡ್ತೀನಿ ಅದು. ಹೌದಾ, ತೋರಿಸಿ ಅಂದರು. ತೋರಿಸ್ದೆ ಸಾಂಗು. ನೋಡ್ಬಿಟ್ಟು, ಓ ಚೆನ್ನಾಗಿದೆ ತುಂಬ ಸಾಂಗು, ನನ್ನ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಹತ್ರನೂ ಮಾಡಿಸ್ತೀನಿ ಬನ್ನಿ ಅಂತ ಕರ್ಕೊಂಡು ಹೋದ್ರು. ಅಲ್ಲಿ ಒಳಗಡೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ಕೊಂಡು ಒಬ್ಬ ಬಾಯಿ ಮುಚ್ಕೊಂಡ. ಬಾಯಿ ಮುಚ್ಕೊಂಡು ಹಿಂದೆಯಿಂದ ಕೈ ಹಿಡ್ಕೊಂಡು, ಮೋದಿ ಸಾಂಗ್ ಮಾಡಿದ್ದೆ ಸುಳ್ಳ ಮಗನೇ ಅಂತೆಲ್ಲ ಕೆಟ್ಟ ಕೆಟ್ಟದಾಗೆಲ್ಲ ಬೈದು, ಪಾಕಿಸ್ತಾನ್ ಜಿಂದಾಬಾದ್ ಅಂತ ಕೂಗು ಬಂದ್ರು. ಅಲ್ಲಾಹು ಅಕ್ಬರ್ ಕೂಗು, ಮೋದಿ ಬಗ್ಗೆ ಸಾಂಗ್ ಮಾಡಿದ್ದೆ, ನಿನ್ನ ಇಲ್ಲೇ ಸಾಯಿಸ್ತೀವಿ, ಕೂಗ್ತೀಯ ಇಲ್ವಾ ಅಂತೇಳಿ ನನ್ನ ಕೈಯಲ್ಲಿ ಒಂದು ಫೋಟೋ, ಶ್ರೀರಾಮನ್ ಫೋಟೋ ಫ್ಲಾಗ್ ಎಲ್ಲ ಇತ್ತು, ಅದನ್ನೆಲ್ಲ ಕಿತ್ತು ಅದ್ರ ಮೇಲೆ ಉಚ್ಚೆ ಒಯ್ದು ನನ್ನ ತಲೆ ಮೇಲೆ ಬಿಯರ್ ಸುರಿದು ರೀಸಸ್ ಮಾಡಿ ಇಷ್ಟೊಂದೆಲ್ಲ ಹೊಡೆದಿದ್ದಾರೆ ಸರ್.
ಆಮೇಲೆ ಮಾತಾಡ್ರಿ ಬನ್ನಿ, ಆಮೇಲೆ ಮಾತಾಡಿ. ಅವ್ನು ಫಸ್ಟ್ ಪ್ಯಾನಿಕ್ ಆಗಿದೆ ಬಿಡಿಯಪ್ಪ, ಅವ್ನು ಟ್ರೀಟ್ಮೆಂಟ್ ಕೊಡ್ಸೋಣ.
ನೋಡಿ, ಇಲ್ಲೆಲ್ಲ ಬಾಟ್ಲಲ್ಲೆಲ್ಲ ಕುಯ್ದಿದ್ದಾರೆ, ಸಿಗರೇಟಲ್ಲೆಲ್ಲ ಸುಟ್ಟಿದ್ದಾರೆ ನನಗೆ.
ಬನ್ನಿ ಬನ್ನಿ ಬನ್ನಿ, ಈಗ ಟ್ರೀಟ್ಮೆಂಟ್ ಕೊಡ್ಸೋಣ ಫಸ್ಟ್ ಆದ್ಯತೆ ಅದು.
ಇರಿ ಸರ್, ಒಂದ್ ನಿಮಿಷ ಇರಿ ಸರ್.
ಕುತ್ಕೊಳ್ಳಿ ಕುತ್ಕೊಳ್ಳಿ, ನೀವು ಕುತ್ಕೊಳ್ಳಿ.
ಮೆಲ್ಲಳ್ಳಿ, ಮೈಸೂರೇ, ಮೆಲ್ಲಳ್ಳಿ ನಮ್ದು.
ನೀವ್ಯಾವರು? ಮೆಲ್ಲಳ್ಳಿ.
ಕುತ್ಕೋತಮ್ಮ ನೀನು, ಟ್ರೀಟ್ಮೆಂಟ್ ಕೊಡ್ಸೋಣ ಫಸ್ಟ್.
ನಿಮ್ಮ ಹೆಸರು?
ರೋಹಿತ್ ರಮಣ.
ರೋಹಿತ್.
ಕುತ್ಕೋ ರೋಹಿತ್ ಅವ್ರೆ, ಕುತ್ಕೊಳ್ಳಿ. ಫಸ್ಟ್ ಅವ್ರಿಗೆ ಟ್ರೀಟ್ಮೆಂಟ್ ಕೊಡ್ಸೋದು, ಆಮೇಲೆ ನಿಮ್ದೇನೇ ಮಾತುಕತೆ ಎಲ್ಲ.
ಮಾಡಿ ಗ್ರೂಪ್ ಫಸ್ಟ್ ಗ್ರೂಪ್ ಶೇರ್ ಮಾಡಿ.
ನಂಬರ್ ಹೇಳಿ ಫೋನ್ ನಂಬರ್ ಹೇಳಿ ನಿಮ್ದು.
ಇಲ್ಲ, ಇಲ್ಲಿದೆ, ಇಲ್ಲಿದೆ, ನಾನು ಕೊಡ್ತೀನಿ.
பக்கத்துல இருந்த போலீஸ்காரரை நீங்க கவனிச்சிங்களா? அவரு பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொல்ல சொன்னாங்க, இத மாதிரி அல்லாஹ் அக்பர்லாம் சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது உடனே அவரு நடுவுல பூந்து டைவர்ட் பண்றாரு. ஐயோ முஸ்லிம்ஸ்னு இவன் ஓப்பனா சொல்றானே சொல்லிட்டு அவரு பதட்டப்பட்டு அதை டைவர்ட் பண்றாராமா. எப்படி அவர் நடுவுல பூந்து அவர் ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் அவருக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பண்றாரு பாத்தீங்களா? இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஏகப்பட்ட சம்பவங்கள் கர்நாடகால தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம ரீசெண்டா ஒரு நியூஸ் பார்த்திருப்போம். நேகா சொல்லிட்டு ஒரு பொண்ணு முகமது ஃபயாஸ் அப்படிங்கிறவ லவ் டார்ச்சர் கொடுத்திருக்கா, லவ் பண்ண சொல்லியிருக்கா. அந்த பொண்ணு முடியாதுன்னு சொன்னதுனால அந்த பொண்ணை 9 முறை குத்தி கொலை பண்ணியிருக்கான்.
இப்போ ரீசெண்டா நேத்தோ முந்தா நேத்தோ நினைக்கிறேன், ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேரை இதே மாதிரி கொலை பண்ணிருக்கானுங்க. இது எல்லாமே நடந்தது கர்நாடகால. கர்நாடகா ஏன் இவ்வளவு ஒஸ்டா போயிட்டு இருக்குன்னு தெரியல. நாளுக்கு நாள் அங்க பாத்தீங்கன்னா இது மாதிரிதான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. பாஜக விட்டுருங்க, மத்திய அரசு இது குறித்தெல்லாம் இது மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க. ஜனங்களோட உயிர் போகுது. வெஸ்ட் பெங்கால இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குமோ அதே மாதிரி இப்போ சவுத்துல நடந்துட்டு இருக்கு. தமிழகத்துல, கர்நாடகால, கேரளால எப்பவுமே அது மாதிரி நடந்துட்டு இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் சாகுறாங்க. இது குறித்து மத்திய அரசு ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்குமானா தெரியல, பொறுத்திருந்தவா பார்க்கணும். எவ்வளவு பேர் இறந்தாதான் மத்திய அரசு நடவடிக்கை எடுப்பாங்க தெரியலங்க. மோடி அவர்களை குறித்து பாட்டு பாடுறதுனால இத மாதிரியான கொடூரமான விஷயங்களை செஞ்சிருக்காங்க. பாகிஸ்தான் ஜிந்தாபாத், அல்லாஹ் அக்பர்லாம் சொல்ல சொல்லியிருக்கானுங்க. இத மாதிரி வேற எங்கேயாச்சும் நடந்துருதுன்னா இவனுங்க என்னென்னலாம் பேசியிருப்பானுங்க. இந்நேரத்துக்கு எவ்வளவு சமூக போராளிகள் அப்படியே கொதித்தெழுந்து போயிருப்பானுங்க. பாத்தீங்களா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அடிக்க வைக்கிறாங்க, பாத்தீங்களா மாட்டு இறைச்சி வச்சதுனால இது மாதிரி அடிக்கிறாங்க, அப்படி மாதிரிலாம் என்னென்னலாம் உருட்டு கதைகள் உருட்டி இருப்பாங்க. இங்க பாகிஸ்தான் ஜிந்தாபாத் சொல்ல சொல்லியிருக்கானுங்க, அல்லாஹ் அக்பர் சொல்ல சொல்லியிருக்கானுங்க. இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. இது குறித்து எவனாச்சும் பேசுறானா? இல்ல, ஒருத்தனும் வாயை திறக்கல. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. நம்முடைய திருச்சி சூரிய சிவானா இருக்கார் இல்லையா, அவருடைய பதிவு இது. திருவேற்காடு கருமாரியம்மன் ஆலயத்திற்குள் பெண் தர்மகர்த்தா திருமதி வளர்மதி என்பவரும் மற்றும் கோயில் பெண் பணியாளர்கள் சேர்ந்து கொண்டு திருக்கோயில் வளாகத்திற்குள் கருமாரியம்மன் படத்திற்கு கீழே நாற்காலி போட்டு அமர்ந்து கொண்டு அடிக்கும் கூத்தை பாருங்கள். தமிழ்நாடு அரசு மற்றும் அறநிலையத்துறை திருக்கோயில்களை சீரழித்தது பத்தாது என்று இந்த கேலி கூத்துகளும் நடைபெறுகிறது. தெய்வம் நின்று கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு அமைச்சர் சேகர் பாபு அவர்களையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் தமிழக இந்து அறநிலையத்துறையும் டேக் பண்ணியிருக்காரு. நம்முடைய திருச்சி சூரிய சிவானதா ஃபர்ஸ்ட் இந்த ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறமா தான் எல்லா நியூஸ் சேனல்ஸும் இதை பற்றி போட்டிருந்தாங்க. இது குறித்து தமிழகத்தினுடைய இந்து அறநிலையத்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்காரு அப்படின்னு தெரியல. ஏதாச்சும் வழக்கு பதிவு செஞ்சாங்களா, இவங்களை வந்து பணியிடை நீக்கமோ இல்லைன்னா கைதோ செஞ்சாங்களான்னா தெரியல. அடுத்து இதை பாருங்க. வாசுகி பாம்பின் படிமங்கள் விஞ்ஞானிகள் ஆய்வில் தகவல். குஜராத்தில் 2005 கண்டறியப்பட்ட புதை படிம பொருள் 47 கோடி ஆண்டுக்கு முன் இருந்த வாசுகி இன பாம்பை சேர்ந்தவை என விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். நாம் எல்லாருமே இதை நம்முடைய இதிகாசங்களை தான் படிச்சிருப்போம். இதிகாசங்கள் பொய்யல்ல உண்மைதான் அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி மறுபடியும் இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ இது உலக அளவுல பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. எல்லாருமே சொல்றாங்க இல்லையா, இஸ்லாம் மதம் தான் பெருசு, கிறிஸ்தவ மதம் தான் பெருசு அப்படின்ட்டு. இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜின் அப்படிங்கிறது இருக்கு. எப்போ இவங்களுடைய மதமானது ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறது நம்மளால ஈஸியா சொல்ல முடியும். ஆனா நம்மளுடைய சனாதன தர்மம் இருக்கு இல்லையா, அது எப்ப ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆதியும் தெரியாது, அந்தமும் தெரியாது. அதுதான் சனாதன தர்மம்னு சொல்லுவாங்க. பாருங்க, 47 கோடி ஆண்டுக்கு முன் இருந்த வாசுகி இன பாம்பை சேர்ந்தவை இந்த புதைப்படிமங்கள் அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்மளுடைய கலாச்சாரம் தான் உலகத்துல பழமையானது அப்படிங்கிறத இந்த ஒரு சம்பவமானது மறுபடியும் நிரூபிச்சிருக்கு. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
Vande Mataram.